Friends, welcome to A K B Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, பார்த்த உடனே தெரியும் நானும் என் மருமகளும் இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு கொஞ்சம் வித்தியாசமா அவள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நானே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவள் வந்து அவள் ஹஸ்பண்டுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு ரெசிபி செய்ய போறா. என்ன ரெசிபி எப்படி பண்ணுறாங்கிறத வீடியோக்குள்ளே போய் நீங்கள் பாருங்கள். ஃபுல்லாக இன்னைக்கு மருமகள் டே சமையல், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம மருமகள் யூடியூப்ல வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அந்த சமையல் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அவங்க என்ன சமையல் பண்ணுறாங்க, எப்படி இருக்கு, நம்ம டேஸ்ட் பார்த்து இன்றைக்கி அவங்களுக்கு சொல்லுவோம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம என்ன பண்ண போறோம்னா பாஸ்தா ரெசிபி தான் பண்ண போறோம். ஏன்னா பிள்ளைங்க வந்து கேட்டது இன்னைக்கு பாஸ்தா பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து பண்ண போறோம். இதுல ரெண்டு டைப் உண்டு, ஒயிட் கலர்ல ஒன்று உண்டு, இன்னொன்று காரமா பண்ணக்கூடியது இல்லை அப்படிதானே? இன்னைக்கு நம்ம வந்து ரெட் பாஸ்தா பண்ண போறோம், ஓகேங்களா?
ஆமா, ரெட் சாஸ்.
இதுக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து பாயில் பண்ணி எடுக்கணும். அதுக்காக தண்ணி வந்து சூடு பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன போட போறாங்கிறது அவளே தான் ஃபுல்லாக வீடியோல பண்ண போறா. ஓகே, பார்க்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சால்ட் எடுத்துக்கலாம் கொஞ்சோன்ட்டு, பாஸ்தாக்கு ஏற்ற அளவுக்கு போட்டு.
ம், ஆயில் ஊற்றிக்கோங்க.
And then one spoon oil ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து ரெண்டு கப்பு பாஸ்தா எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஏன் ஆயில் ஊற்றிருக்கோம்னா, இது நான்ஸ்டிக்கியாக பாஸ்தா வந்து நான்ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏ அப்போ தான் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். ஸோ இதை வந்து நான் தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. ஸோ அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ வந்து கொஞ்ச நேரம் என்ன ஒரு இது கொதிக்கிற வரைக்கும் விட்டுட்டு ஒரு கொதி ஜஸ்ட்
எவ்வளோ நேரம்? ஒரு நல் இது கொதிச்சு ஒரு பாயில் ஆகிற வரைக்கும் வச்சுட்டு விட்டுடலாம். ஒரு டென் மினிட்ஸ், ஒரு ஃபிஃப்டீன் மினிட், ஃபைவ் மினிட்ஸா?
வச்சுட்டு டென் ஃபைவ் டு டென் மினிட்ஸில் பாயில் ஆகிறத.
ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. ஓகே,
ஸோ ஃபைவ் மினிட்ஸ் இருந்துடுச்சு. நல்லா ஆக்சுவலி ஹாஃப் பாயில் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதை நம்ம இப்போ எடுக்க வேண்டியதா, இல்லைன்னா வந்து கொஞ்சம் குழஞ்சிரும். ஸோ எடுத்துடலாம்.
இப்போ இதை எடுத்துட்டு டக்குன்னு ஃபில்டர் பண்ணிடலாம். என் பையன் கேட்கான் சுடலையான்னு.
சுடலையாத்த
அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டுனா சுடாது.
நானே கேட்குறேன்.
பையனும் கேட்காங்க, மருமகளும் கேட்காங்க. நல்லா இதை வந்து இந்த மாதிரி கீழே ஒரு ட்ரைனரில் போட்டுட்டு தண்ணி கீழே வடிய விட்டுருங்க. இது வந்து ஹாஃப் பாயில் அந்த ஃபைவ் மினிட்ஸ் தானே செல்சியாக வச்சுருக்கோம்.
ஆமாத்த, ஆல்ரெடி பாயில் ஆயிடுச்சு வாட்டர்.
ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஓகே, இப்போ அடுத்து ஆ நல்லா வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சிருந்ததுனால உங்களுக்கு ஓகே.
ஸோ அதனால ஈஸியாக.
அவள் பேசுறது கொஞ்சம் மெதுவாக பேசுகிறா, இன்னும் போக போக அவள் பழகிடுவா. அதனால ம மெதுவாக பேசுகிறாளேன்னு நினைக்காதீங்க. நமக்கு அப்படியே ஸ்கூலில் பேசி பேசி சவுண்டு வந்து வேகமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கத்தி கத்தியே நம்ம ப்ராக்டிஸ் ஆகிட்டோமா, அதனால என் சவுண்டு எப்போ போனாலும் நல்லா சவுண்டாக இருக்கும். பட் அவள் இப்போ ப்ராக்டிஸ் ஆகிறதுனால கொஞ்சம் மெதுவாக பேசிகிட்டு இருக்கா. ம், அடுத்து
யா, இப்போ கடாய் வந்து சூடாயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆஃப் பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ம்,
ஸோ இது உருகட்டும்
ஃபர்ஸ்ட் நாளுங்கிறதுனால அவள் என்னை கூட நிற்க சொல்லியிருக்கா. அதனால நான் கூட நின்று செக் பண்ணிட்டு இருக்கேன்.
அத்தை.
அப்புறம் பழக பழக அவ சரியாயிருவா. ம்,
ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் கார்லிக் போட்டுக்கலாம்.
பூண்டு பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கா.
ஒரு ஃபோர் பூண்டு, நாலு பல்லு பூண்டு.
நாலு பல்லு, நான் கொஞ்சம் பெரிய சைஸ்ங்கிறதுனால ஒரு நாலுல இருந்து அஞ்சு பல்லு பூண்டை சின்ன சின்ன கட் பண்ணியிருக்கா. நீங்க சின்னதா இருந்தா ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க.
ஸோ இது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகுற வரைக்கும் அப்படியே விடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் ப்ரௌன் ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆனியன் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு
ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்களேன், ஸ்கொயர் டைப்ல இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க.
போட்டுட்டு இதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ண விடுங்க. நெக்ஸ்ட் வந்து தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் ஒரு தக்காளி தான்.
Sorry sorry sorry.
Next வந்து கேப்சிகம் போட்டுக்கலாம். இதுவும் ஹாஃப், ஒரு கேப்சிகம்.
ஒரு கேப்சிகம் சின்ன சைஸ், நீங்க பெரிய சைஸ் இருந்தா ஹாஃப் வச்சுக்கோங்க.
ஆமாம், ஹாஃப் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணாதான் பார்க்க உங்களுக்கு நல்லா இருக்கும்னு.
இல்லைன்னா நீங்கள் வந்து பாக்ஸ் சைஸில் கூட கட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
இது வந்து சாப்பிட ஈஸியாக இருக்கும் எல்லாருக்கும். ஸோ வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நல்லா பேக் ஆயிடுச்சு பாருங்க. ஃப்ரை ஆயிடுச்சா?
ம் ஓகே.
ஆ ஓகே, ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் இதுக்கேற்ற மாதிரி.
இப்போ நம்ம வந்து அதுல வந்து சால்ட் ஆட் பண்ணிட்டோம். அதனால இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமா வந்து உப்பு போட்டாச்சு.
உப்பு போட்டாச்சு. ஃபைனலாக கொஞ்சம் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஐ மீன் சுகரா சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
நெக்ஸ்ட் வந்து இது வந்து டொமேட்டோ பாஸ்தா சாஸ் அப்படின்ட்டு வந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் டொமேட்டோ சாஸே வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு டூ ஸ்பூன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதை போட்டுருங்க. ஆஃப்டர் that இதில் வந்து மயோனஸ் வந்து வீட்லேயே செஞ்சது. ஸோ இது வந்து ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கிறதுக்காக, ஓகேங்களா?
இதெல்லாம் வந்து போட்டீங்கன்னா நல்லா ஒரு ரிச்சா இருக்கும். பிள்ளைங்க திரும்ப திரும்ப இதே மாதிரி செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க பாருங்க. இதே மெத்தட்ல நீங்களும் செய்யுங்க. இது வந்து வீட்லயே செய்யக்கூடிய மயோனைஸ். இது வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது ரொம்ப ஈஸி தான். எங்க வச்சு என்ன பண்ணணுங்கிறதுதான் போட்டிருக்கோம் நம்ம வீடியோ.
ஸோ இப்போ நல்லா கொஞ்சம் அப்படியே கிளியராக மாறிடுச்சா?
எல்லாமே மிக்ஸ் ஆயிட்டு
இது வந்து ஒரு கார்ன் ஒரு கார்ன்ல கொஞ்சோண்டு அமௌண்ட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? எடுத்துட்டு ஸோ ஆமாம், அவிச்சது ஆல்ரெடி பாயில் பண்ணி இதுக்கு சால்ட் தனியாக போட்டு வச்சுருக்கோம்.
இது அவிச்சு வச்சிருக்கு.
ஸோ இதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு வாட்டி லைட்டாக கிண்டி கொடுத்துக்கோங்க. அண்ட் then லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சோண்டு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்
சில்லி ஃபிளேக்ஸ் நம்மகிட்ட இல்லாதனால இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஆரிகேனோ, இதுவும் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ இதை வந்து இன்னும் திக்னஸ் இப்போ நம்ம வந்து போட அந்த மக்ரூனி போட போறோம் பார்த்தீங்களா, அப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகிறதுக்காக இது வந்து கார்ன்ஃப்ளவர் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரொம்ப வேண்டாம். இதை வந்து நம்ம நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் அதில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, அப்படி இல்லைன்னா இல்லை கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அப்போதான் கொஞ்சம் திக்கணும்.
வெறும் தண்ணி கூட ஊற்றிக்கலாம்.
ஆ நீங்கள் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து மக்ரூனி அவிச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஃபுல்லாக தூர ஊற்றிடுவீங்க.
அந்த தண்ணி ஸ்டார்ட்.
அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஆ நான் வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்தேன், முக்கால் டம்ளர் எடுத்துட்டு பட் அரை டம்ளர் தான் ஊற்றிக்கோ. நல்லா கலரிட்டு அதையும் இது கூட ஊற்றிக்கோங்க.
ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா அப்படியே க்ரீமியாக வரணும். ஸோ இப்போ நல்லா க்ரீமி ஆயிடுச்சா? ஸோ லாஸ்ட் மினிட் நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக இவனை தூக்கி போட்டுருங்க.
இது வந்து நம்ம ஆயில் போட்டதுனால நல்லா வந்து உங்களுக்கு தனித்தனியாக தான் இருக்கும், பீஸ் பீஸாக. ஓகேங்களா? போட்டு கலர் கலர் நிதானமாக கலர்.
யா, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சோண்டு சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோன்னு சொல்ல தெரியலையே.
சீஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்னு சொல்லிடு.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதில் வந்து இந்த ஆரிகேனோ அப்புறம் வேற என்னமா போட்ட நீ சில்லி ஃப்ளேக்ஸு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
சில்லி ஃப்ளேக்ஸ் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேணும்னா இப்போ கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா?
நான் வேணா கொஞ்சோண்டு ஆட் பண்ணுறேன்.
இதுக்கு மேலே வேணால் கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம்.
லைக்
அது பிள்ளைங்களோட உங்களுக்கு அந்த ஃப்ளேவரை தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சீஸ் போட்டுக்கோங்க பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நானும் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எப்படி இருக்கு பார்ப்போம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. சூடாக இருக்கா? ம் சூடாக இருக்கா?
சொல்லவே வேணாம், எப்பவுமே சூப்பராக இருக்கும். சூடாலாம் இல்லை, சாப்பிட்ற சூடு தான்.
நல்ல ஒரு ரிச்சாக இருக்குது.
கடையில் செய்கிற மாதிரியே இருக்குது எக்ஸாக்டாக.
ம் கடையில் நீங்கள் சாப்பிட்ற அதே ஃப்ளேவரில் அப்படியே வந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து இந்த மயோனீஸ் அதெல்லாம் போட்டுக்கோம் பார்த்தீங்களா, அதனால இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் சொல்லணும்,
சாப்பிடுங்க.
அட்டகாசமாக இருக்கும். ஸோ கட்டாயமாக இந்த மாதிரி இது வந்து நல்லா பிள்ளைகளுக்கும் நல்லா ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான். கட்டாயமாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதில் மருமக செஞ்ச உடனே நான் வந்து என்னுடைய சாரியை சுத்தமாக மறந்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சேன். இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரி தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரியோட ரேட்டு ஃபோர் எயிட்டி ருபீஸ். இது சூப்பரான ஹேண்ட்லூம், நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஹேண்ட்லூம் சில்க்கு. நம்ம டோலா சில்க்குன்னு ஒன்று கொடுப்போம், அது கிடையாது, இது ஹேண்ட்லூம். உங்களுக்கு இதே மாதிரி சீக்வன்ஸில் வந்துடும். சாரிக்கு வந்து இந்த மாதிரி முந்தி வரும். ப்ளவுஸ் உண்டு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்லேயே குட்டி குட்டி டிசைன் இருக்கும். சரியா? நான் வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுக்க முடியல, டைம் இல்லை. ஸோ அந்த மாதிரி கொடுக்கல. இதில் மொத்தம் ஏழு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஏழுனா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்திருக்கு. நிறைய பேர் ஒயிட் கலரில் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி ஒயிட் கலர் நிறைய வந்திருக்கு. நம்மளுடைய இன்ஸ்டா வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்கள். ரீல்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய Glad Fashion YouTube channel morning eight o'clock check பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள், அதாவது இதை சாப்பிட்டேன்னா அது ஒரு டேஸ்ட் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
வெப்சைட்லேயோ இல்லை வந்து வாட்ஸ்அப்லேயோ ப்ளேஸ் பண்ணுங்க.
ம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் Thanks for வாட்சிங்.
கிளாட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.